இன்றைய தினத்தில் கேப்டன் ஆலயத்தில் பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்றைய தினத்தில் கேப்டன் ஆலயத்திற்கு வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களை குருபூஜையில் கலந்து வணங்கினார்கள். பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் எல்கே சுதீஷ் போன்ற பலரையும் சந்தித்து இந்த கேப்டன் ஆலயத்தில் வணங்கினார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வழிபட்டு கொஞ்ச நேரம் இருந்து அங்கே பேசிட்டு பல விஷயங்களை கூறிட்டு போயிருக்கார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் எனக்கு ஒரு நல்ல நட்பு. அவரை ஒரு ப்ரெஸ் மீட்டில் சந்திச்சிருக்கிறேன். மிக சிறந்தவர், தலை சிறந்த ஒரு நடிகர்களை மக்களுக்காக வாழ்ந்த ஒரு நடிகர் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். என் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர் புகழ் வாழ்க. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் சொல்வது போல தான் இந்த தமிழக உலகமே உலுக்கி எடுத்த நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவு நாள் தினத்தன்று பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் விஜயபிரபாகரன் எல்கே சுதீஷ் அழைப்பு கொடுத்தார். அந்த அழைப்பிற்கு ஏற்றாற் போல பாஜக அண்ணாமலை அவர்கள் இன்று கேப்டன் ஆலயத்தில் வந்து கேப்டனை சிறப்பு தரிசனம் செய்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் நினைவு நாள் கேப்டன் ரசிகர்கள், கேப்டன் தொண்டர்கள் இன்று உற்சாகமாக கொண்டாடப்படுகிறார்கள். கேப்டன் என்றும் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா வாழ்க.